பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ஒரு நல்ல நாள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நீங்கள் சந்தோஷமாக களி கூர்ந்து மகிழணும். இந்த விடியல் காலை வேளையிலேயே ஆண்டவரை நோக்கி நீங்கள் விழித்து அமர்ந்திருந்து ஆண்டவர் உங்களோட என்ன பேசுவார், என்ன வார்த்தை பேசுவார்னு சொல்லி ஜெபத்தில் காத்திருந்து ஆண்டவரோட பிரசன்னத்தோட இந்த நாளை தொடங்குனீங்கன்னா இந்த நாள் முழுக்க ஆண்டவர் உங்களோட பயணிப்பார். பாருங்க, இந்த நாள் முழுவதுமே ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க யார் யாரை சந்திக்கிறீங்களோ எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுவார்கள் உங்கள் மூலமா. பாருங்க, இந்த ஆடு மேய்க்கிறவங்களை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆடு மேய்க்கிறவங்க என்ன செய்வாங்க? தங்களிடத்துல ஒரு 5 ஆடு 10 ஆடு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த 5 ஆடை 10 ஆடை காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்க மேய்த்து கொண்டு போகணும், எங்க அதுக்கு தண்ணி கொடுக்கணும், எங்க நல்ல புல் இருக்கும், நல்ல இலத்தலை எங்க இருக்கும், எங்க நல்ல நல்ல கொப்புகளை வெட்டி முறித்து அதற்கு போடணும் அப்படின்னு சொல்லி, எங்க நிழல் இருக்கும், எங்க அதை இலைப்பாற வைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. பாத்தீங்களா? நல்ல மேய்ப்பன் நமக்கு யாரு? இயேசு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை ஒவ்வொரு நாளும் நல்ல நல்ல இடங்கள்ல மேய்க்கிறவராக இருக்கிறார். நல்ல நல்ல நபர்களோடு நமக்கு ஒரு நட்பு உண்டாகும்படி செய்கிறார். மற்றவர்கள் நம்மளாலே ஆசீர்வதிக்கப்படும்படியா நம்மளை ஒரு ஆசீர்வதிக்கும் பாத்திரமா, நிரம்பி வழிகிற பாத்திரமா வைத்திருக்கிறார் இல்லைங்களா? ஆனாலும் பாருங்க, ஒரு நாளிலே நாம் யார் யாரை சந்திக்க வேண்டும், என்னென்ன பேச வேண்டும், எங்கே இருக்க வேண்டும், எல்லா காரியங்களையுமே ஆண்டவர் திட்டம் பண்ணி திட்டம் பண்ணி நம்ம கூடவே இருந்து நம்மளை நடத்தி கொண்டு வருகிறாரு. ஆனாலும் சில நேரங்கள்ல நமக்கு தெரிந்த, நமக்கு நெருங்கியவர்களே நமக்கு விரோதமாக எழும்பி இக்கட்டான காரியங்களை நமக்கு செய்வதுண்டு. இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு இக்கட்டுல சூழ்ந்திருக்கிறத உணர முடியுது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு சிலந்தி வலை மாதிரி ஒரு பின்னலான ஒரு சூழ்நிலை, இப்படி போறதா தெரியல, அப்படி போறதா தெரியல, ஒரு இக்கட்டு. இக்கட்டுனா என்ன? ஒரு நெருக்கடி, ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கி கொண்ட ஒரு நபரை போல என்ன செய்வதுன்னு தெரியாத ஒரு மனநிலையில ஒரு இக்கட்டுக்குள்ள நீங்க மாட்டிக்கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தையை மாத்திரம் நீங்க பிடிச்சுக்கோங்க. கர்த்தர் நல்லவராகவும் நன்மை செய்கிறவராகவும் இருக்கிறார். இந்த இக்கட்டிலிருந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறாரு. பாருங்க, உங்களை ரொம்ப விரும்பி உங்கள் மீது அன்பு வைத்து உங்களை நேசித்து ஆண்டவர் உங்களோடு இன்று பேச போகிற வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. பழைய ஏற்பாட்டுல நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. பாருங்க, கர்த்தர் நல்லவர் அப்படின்னு முதலாவது இந்த காரியத்தை நம்ம பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.
அது என்ன பிரதர் நல்லவர் அப்படின்னா, நம்ம மனிதர்களிடத்துல நம்பி நிறைய காரியங்களை சொல்வதுண்டு. நம்முடைய ஆபத்தான நாட்கள்ல நாம் மனிதர்களிடத்துல போய் தஞ்சம் புகுவதுண்டு. இல்லை மனிதர்களோட ஆலோசனை, இவங்க நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சிட மாட்டாங்களா, இவங்க நம்மளை இதுல இருந்து மீட்டிட மாட்டாங்களா, ஒரு பாதுகாப்பா இவங்க இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி சில மனிதர்களை நமக்கு தெரிந்த பழக்க வழக்கங்களை நம்பி நம்ம இருப்பதுண்டு. ஆனால் அவர்கள் எல்லாரும் நல்லவர்களா என்றால் அது கேள்விக்குறி. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நாம் அவரை அண்டிக் கொள்ளும் போது அவர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அவர் எப்போதும் உங்களுக்கு நன்மை மாத்திரம்தான் செய்வார். அவருக்கு தீமை செய்வதென்பது தெரியவே தெரியாது. பிசாசானவன் பாருங்க, அவனுக்கு தீமை மாத்திரம்தான் தெரியும். தீமையான மனிதர்களை, தீமை செய்கிற மனிதர்களை நமக்கு விரோதமாக எழுப்புவான். அப்படி அவர்கள் எழும்பி இக்கட்டுகளை உருவாக்குகிற ஒரு நேரத்துல கர்த்தர் தான் நமக்கு அரணான கோட்டை. அதை நம்ம மறந்துடக்கூடாது. நீங்க பாருங்க, என்னுடைய சொந்த ஊர்ல ஒரு பெரிய முதலாளி உண்டு, ஒரு பெரிய மில் தொழிலதிபர். அவர் வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிது. மெயின் ரோட்ல, அந்த ரோட்டிற்கு மேல, அந்த சாலைக்கு மேல இருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மதில் சுவர் எழுப்பியிருப்பாங்க. அந்த மதில் சுவர் மாத்திரம் போதாதுன்னு சொல்லி அந்த மதில் சுவருக்கு மேல முறுக்கு கம்பிகளால, வளையங்களால பின்னப்பட்ட முறுக்கு கம்பிகள் தொடர்ந்து இருக்கும். அந்த முறுக்கு கம்பிகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா முள்ளு முள்ளா முள்ளு முள்ளா கூர்மையான பற்களை அதுல பதித்து வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு பெரிய மதில் சுவர்லயே ஒருத்தராலையும் ஏற முடியாது. அப்போ அந்த முள்ளு கம்பி, அந்த வளையம் இதெல்லாம் தாண்டி ஒருவரால ஏறி அந்த வீட்டுக்குள்ள போக முடியுமா? அந்த முதலாளி அவருடைய கார், அவருடைய உடைமைகள், அவருடைய குடும்பம், மற்ற எல்லா காரியங்களும் அந்த அரணுக்குள்ள, அந்த சுவருக்குள்ள, அந்த பாதுகாக்கப்பட்ட அந்த சுவருக்குள்ள பத்திரமா இருக்கும். அப்போ அந்த முதலாளி என்ன உணர்வாரு? ராத்திரி நேரத்தை தூங்கும்போது ரொம்ப நிம்மதியா, நம்ம வீட்டை சுத்தி, நம்ம உடைமைகளை சுத்தி, நம்ம குடும்பத்தை சுத்தி, நம்ம பிள்ளைகளை சுத்தி ஒரு பெரிய மதில் சுவர் இருக்குது, ஒரு பெரிய கோட்டை இருக்கு, நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துக்குள்ள இருக்கோம், இந்த பங்களாக்குள்ள யாராலையும் வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதியோட தூங்குவார். பாத்தீங்களா? அந்த நிம்மதியைத்தான் ஆண்டவர் உங்களுக்கும் தர விரும்புகிறார். ஒரு மனிதராலேயே கையால கட்டப்பட்ட சுவருக்குள்ள இவ்வளவு நிம்மதியா தூங்க முடியும்னு சொன்னா கர்த்தர் உங்களுக்கு அரணான கோட்டையா இருக்கிறார். கர்த்தரை தாண்டி இக்கட்டை உருவாக்குகிற மனிதர்கள் யாரும் உங்களை நெருங்கவே முடியாது இல்லைங்களா? ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக ஒரு மகா பெரிய கோட்டையா நிற்கிறார். நீங்க கற்பனை பண்ணிக்கணும், நீங்க உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய மதில் சுவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது, உங்களுக்கும் உங்க சத்ருவுக்கும் முன்பாக இருக்கிறது. இந்த இக்கட்டு பேசுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, இக்கட்டு பண்றவங்க, இடும்பு பண்றவங்க, அவர்கள் பேசி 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 முடித்து உங்களுக்கு விரோதமாக எதுவும் செய்ய முடியாமல் அவர்கள் அப்படியே அடங்கி போவார்கள். இதை நீங்கள் வரும் நாட்கள்ல பார்ப்பீங்க. அதனால மனிதர்களை குறித்து பயப்படாதீங்க, மனிதர்களுடைய வார்த்தைகளை குறித்து பயப்பட வேண்டாம். மனிதர்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இப்படி பண்ணிடுவேன், என்னன்ட்டு என்ன மம்பு பண்ற, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு. இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் உங்களுடைய செவிகளிலே கேட்பதற்கு முன்பாக உங்களுக்கு முன்பாக நிற்கிற இயேசு கேட்டு விடுகிறார். அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்க செவிகள்ல வந்து விழுகுது. அதனால அவர் பார்த்துக்குவாரு, நீங்க தைரியமா இருக்கணும். அதனால சொல்லுவீங்களா, ஆண்டவரே நீர் என்னுடைய அரண், நீர் என்னுடைய கோட்டை, நீர் என்னுடைய அரணான கோட்டை, நீர் நல்லவர், என்னை பாதுகாப்பீர். மனுஷங்க முன்னாடி நீர் என்னை கைவிட மாட்டீர் தகப்பனே. என்னை நெருக்குகிற ஒடுக்குகிற ஒவ்வொரு மனிதர்களுக்கு முன்பாகவும் நீர் என்னை தலை நிமிரச் செய்வீர். கண்களை மூடி எல்லாரும் ஜெபிப்போமா? உங்களுடைய இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்கள். நீர் என்னுடைய அரணான கோட்டை ஆண்டவரே, உம்மை தாண்டி யாராலும் என்னை தொட முடியாது, தொட முடியாது. அதை நான் விசுவாசிக்கிறேன். என்னை தொடுகிறவன் உம்முடைய கண்மணியை தொடுகிறான். எல்லாரும் இச்சகம் பேசி அடங்கட்டும், எதிர் பேசுகிறவர்கள் இச்சகம் பேசி அடங்கட்டும். நீர் எனக்காக வழக்காடுகிறதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக நீர் அக்கினி மதிலாய் நிற்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.